இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் செய்கிற எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றிகரமாக இருக்க விரும்புகிறீங்க. வெற்றின்னா இன்னொருத்தரை விட மேலானவராக இருக்கிறது இல்லை. உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துறது தான் வெற்றி, இல்லையா? உங்கள் வாழ்க்கையை நல்லா நடத்துறது தான் வெற்றி. இன்னொருத்தரை விட ஒரு படி மேலே இருக்கிறது வெற்றி இல்லை. இது நடக்கணும்னா உலகத்தில் வெற்றிக்கான ரெண்டு முக்கிய மூலப்பொருட்களாக இருக்கிறது உங்கள் உடம்பும் மனசும் தான். ரெண்டையும் உங்களால் சிறந்த விதத்தில் பயன்படுத்த முடியணும், இல்லையா? இல்லைன்னா நீங்கள் வெற்றிகரமாக இருக்க முடியாது. நீங்கள் எதேச்சியாக வெற்றி அடையலாம். ஆனால் எதேச்சியாக வெற்றி அடைஞ்சவங்க அவங்க வெற்றியை நினச்சி பதட்டத்திலேயே இருப்பாங்க. ஆனால் இந்த உடம்பையும் மனசையும் எப்படி பயன்படுத்துறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களால் முடிஞ்சதை சிறப்பாக செய்வீங்க. அவ்வளோதான் இருக்குது. உங்கள் வெளி சூழ்நிலைகளை பொறுத்து சில சமயம் அது இவ்வளோ செய்கிறதுக்கு அனுமதிக்கும், சில சமயம் அவ்வளோ அனுமதிக்கும். ஆனால் இவ்வளவோ அவ்வளவோ வெற்றி இல்லை. நீங்கள் செய்கிறத நல்லா செய்கிறீங்க, அதுதான் வெற்றி, இல்லையா?